உங்களோட பழைய power tiller எதாக இருந்தாலும் சரி, VST, கேம்கோ, கிர்லோஸ்கர் எந்த டைப் பவர் டில்லராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோட்டோ ஆர் வீடியோ இருக்க லொக்கேஷனில் கரண்ட் டேட்டில் வந்து நீங்கள் அதை ஃபோட்டோ ஆர் வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நல்ல விலை கொடுத்து அந்த வண்டி எடுத்துப்பாங்க.
இப்போ தான் அவங்களுக்கு செலவு மேலே செலவு வைக்கும். இந்த வண்டி பொறுத்த அளவுக்கு வைக்கல.
ம்.
நான் சொந்தமாக வண்டி வாங்கி இது 3 வருஷம் ஆகுது.
ம்.
இந்த வண்டியில் வந்து தான் நல்லா ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. ம்.
வாங்கி 3 வருஷம் ஆகுது. கேப்பில் கூட நம்ம அதில் ஆயில் கூட நான் சர்வீஸ் பண்ணல.
ஆ.
நல்ல நல்ல மாதிரியே ஓடுது.
சரிண்ணா, இதே வண்டி வேறு யாருனா வாங்கலாம்ல, சரவணன்ட்ட எதுக்கு வாங்குறீங்க? அவர்கிட்ட எதனா?
அவர்கிட்ட எல்லா பேப்பர்ஸும் கிடைக்குது.
சரிண்ணா.
எல்லா ஜாமானும் எதாவது ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட எங்கே போனாலும் சத்தம் போன அடிச்சோம்னா அந்த நேரத்தில் வந்து கூட்டு கொடுத்துட்றாரு. எல்லா ஜாமானும் கிடைக்குது,
சரிண்ணா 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 சரிண்ணா. ஆனால் இது வரலும் வாங்கின வண்டி எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது.
ம்.
நாம் ஒரு 3 வண்டி வாங்கி கொடுத்துக்கிறோம். 3 வண்டிக்காரும் எனக்கு கும்பிட்றாங்க. பெரிய பெரிய ஆள் அவங்க கும்பிட்றாங்க.
<laughs> ஆ சரி.
வணங்க சாமி, உன்னாலது நல்லா இருக்குதுப்பா, நல்லா பையன் நல்லா இருக்குதுப்பான்றாங்க.
ஆ, எத்தனை ஏக்கர்ண்ணா ஓட்டியிருப்பீங்க இது வரலும் அந்த 3 வண்டியை வச்சு தோராயமா?
3 அவங்க ஓட்டுற கூலி அவங்க டிரைவர் போட்டு ஓட்டுறாங்க.
ம்.
நல்லா ஓடுது. நானும் ஒரு ஒரு நாளைக்கு போய் அவங்ககிட்ட போய் ஓட்டிட்டு வருவேன்.
ம். வணக்கண்ணா, உங்கள் பேர்?
சிகாமணி,
சிகாமணியா? நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
பலவனூர் உள்ள இளங்காடு.
அப்படியாண்ணா, சரிண்ணா சரிண்ணா. இது வரலும் சரவணங்கிட்ட இது வரலும் எத்தனை வண்டி வாங்கியிருக்கீங்க நீங்கள்?
3 வண்டி வாங்கிக்கிறேன்.
3 வண்டி வாங்கிக்கிறீங்களா? எதனால் அவர்கிட்ட வண்டி வாங்குறீங்க?
வண்டி வாங்கினா அந்த வண்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரிண்ணா.
எந்த கத்தி தான் தேயும், மீதி எல்லாமே கிளீனாக நல்லா நல்லா சம்பாதிச்சு.
ஆ ஆ.
இதுக்கு முன்னே நான் கூலி வண்டிக்கு சின்ன புள்ளியிலேருந்து ஓட்டினுக்கிறேன்.
நீங்கள்? ம்.
இந்த சின்ன புள்ளியிலேருந்து ஓட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
5 வண்டி மாற்றி மாற்றி ஓட்டுவோம். இப்படி ஒரு 2 ஏக்கர் ஓட்டுவோம், இன்னும் ஒரு 2 ஏக்கருக்கு, இன்னும் ஒரு 2 ஏக்கருக்கு ஒரு 3 ஏக்கர் ஓட்டுவேன்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு மச்சானுக்கு அங்கிட்ட போய் ஓட்டுவேன்.
ம்.
அப்படியே கூலிக்கு எங்கே கூப்பிட்றாங்க என்ன தான் தேடுவாங்க. அந்த ரோடு போல காந்தி நகரில் ஒரு 7 ஏக்கரு அந்த உள்ளே இருக்குது.
ஆ.
அந்த கரும்பு அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே நிற்குது.
ம்.
7 ஏக்கர் நீட்டுக்கும் கழிப்பு மண்ணு.
ஆ.
நாளைக்கு போய் மடிக்கணும். நான்
இப்போ ஆனால் இது வரலும் ஒரு 3 வண்டி வாங்கி கொடுத்துறீங்களா நீங்கள்?
3 வண்டி வாங்கி
ம். அப்புறம் ஏதோ ஆள் இருக்குன்னு சொல்லிடுறீங்க.
இன்னும் 2 வண்டிக்கு ஆள் இருக்குது. அந்த 2 வண்டிக்கு ஆள் இருக்குது என்கிட்ட.
ஆ. ஆனால் வண்டி வாங்கின ஒரு பக்கத்தில் எடுத்துட்டாங்க அந்த காசை.
நான் ஒரு போகத்திலே எடுத்துட்டேன். நான் வண்டி வாங்கி ஒரே போகத்தில், ஒரு போகம் கூட இல்லை, அது ஒரு 3 மாதத்துலேயே அது காசு எடுத்துட்டேன்.
ஆ. ஆ. ம்.
நான் கூலிக்கு தான் ஓட்டுறேன். கூலிக்கு ஓட்டுறாலும் விவசாயத்தில் எல்லாமே பரபரப்பு.
ம்.
அந்த ரவுண்டு ஃபுல்லாக நான் தான்.
ம்.
கரும்பு கால் மடிக்கிறதுலேருந்து வாழை ஓட்டுறதுலேருந்து
ம்.
கால் மடிக்கிறதுலேருந்து களை கரும்பு உள்ளதான் வாழை சவுக்க எல்லாம் கொய்யா தோப்பு டீசல் எவ்வளோ ஓடுதுங்க.
ம். ம். இப்போ இந்த வண்டி வச்சு ஆ
டீசல் எல்லாம் நல்ல மைலேஜ் கொடுக்குது, நல்ல மைலேஜ் கொடுக்குது.
ஆ ஆ. வணக்கண்ணா, உங்கள் பேர்?
என் பேர் வந்து சரவணன். விழுப்புரம் மாவட்டம் பகுதியில் விழுப்புரத்துக்கு அருகாமையில் ஒரு வில்லேஜ்லேருந்து பேசுகிறேன்.
ஆ ஆ. இந்த வண்டிக்கும் மற்ற வண்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன?
வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஓட்டினா ஒரு 500 ரூவா டீசல் ஆகும். இல்லை 6 லிட்ரு 5 லிட்ரு ஆகும். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் 4 லிட்ரு டீசல் போதுமானது. ஒரு ஏக்கர் 2 மடங்கு ஓட்டிடலாம். நம்ம வண்டியும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம்.
அந்தளவுக்கு டீசல் கன்ஜெஷன். அதனால தான் இது வந்து Kubota RT 140 DIன்னு பேர்.